ராசிபுரத்துலேருந்து வந்த தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து முழங்கால வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட நிறைய பக்கம் பார்த்துருக்காரு, அது வந்து அவருக்கு ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்ததுல ஜவ்வு தான் கிழிஞ்சிருந்தது. பட் அது வந்து அவர் ரெடியாக ஆகலை, அதாவது குணமாகலை அவருக்கு. மொதல் கட்டு நம்ம போட்டு ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தார். மூணாவது கட்டில் முதல் மாதிரி இந்த வழி எனக்கு இல்லை வேலைன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம நடக்க வச்சிட்டோம், நல்லா நடந்துட்டார். அதுக்கப்புறம் குணமாயிட்டாருங்க மக்களே. ஆமாம், ஜவ்வும் நல்லா பார்த்தீங்கன்னா செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடக்க வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையில் தம்பி நம்ம அனுப்பிச்சு வச்சிட்டோம். நம்மளுடைய எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம வைத்தியம் பார்க்குற மக்களே. ஆமாங்க மக்களே, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் முழங்கால ஜவ்வு கிழிஞ்சுக்கிற மக்களுக்கு வந்து இது பேர் உதவியாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட வைத்தியசாலையில் எலும்பு முறிவு, ஜவ்வு கிழிதல், மூட்டுகளுக்கும் நம்ம வைத்தியம் பார்க்குற மக்களே. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே.